ஆரோக்கியத்தை காக்க டிஏபி உரத்துக்கு மாற்றாக சூப்பர் உரம். பயிர் வளர்ச்சியை ஊக்குவித்து மகசூலை அதிகரிக்க உதவும் டிஏபி உரங்களின் விலை அவ்வப்போது உயர்ந்து வருகிறது. இதனால் விவசாயிகள் பெரிதளவில் பாதிக்கப்படுகின்றனர். இந்த நிலையில் டிஏபி உரத்திற்கு மாற்று உரம் விவசாயிகளுக்கு எது என்பது பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். விவசாயம் செழித்து வளர தண்ணீர் எவ்வளவு முக்கியமோ அதே அளவு உரங்களும் முக்கியம். உரத்தின் தன்மையை பொறுத்துதான் மகசூலின் அளவு அதிகரிக்கும். முந்தைய காலங்களில் பயன்படுத்தப்பட்ட இயற்கை உரங்கள் இன்றைய காலகட்டத்தில் குறைந்துவிட்டன. முற்றிலும் செயற்கை விவசாயத்தில் சிக்கி தவிக்கும் விவசாயிகளுக்கு டை அமோனியம் பாஸ்பேட் எனும் டிஏபி உரம்தான் தற்போது பிரதான உரமாக வருகிறது. இதன் விலை பன்னாட்டு சந்தையில் உயரும் போது இதன் விவசாயிகள் வெகுவாக பாதிக்கப்படுகிறார்கள். சில விவசாயிகள் இயற்கை உரங்களை பயன்படுத்த முன்வந்தாலும் மகசூல் குறைந்து விடுமோ என்ற பயத்தில் செயற்கை உரங்களை பயன்படுத்தி வருகின்றனர். விலை உயர்ந்து வரும் டிஏபி உரத்திற்கு மாற்றாக காம்ப்ளெக்ஸ் மற்றும் சூப்பர் பாஸ்பேட் உரங்கள் பயன்படுத்தலாம் என விவசாயிகளுக்கு வேளாண் துறை அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். அதிலும் தற்போது பருவமழை காலம் என்பதால் அதிகளவு விவசாயம் நடைபெறும் இந்த நேரத்தில் உரத்தின் விலையேற்றம் எவ்வகையிலும் விவசாயிகளை பாதிக்காமல் இருக்க மாற்று உரங்களை விவசாயிகள் கையாள வேண்டும். டிஏபி உரத்தில் இருக்கும் சத்துக்களுக்கு இணையான சத்துக்களையும் கூடுதலாக சல்ஃபர், பாஸ்பரஸ் மற்றும் கால்சியம் போன்ற சத்துக்களையும் கொண்டுள்ள காம்ப்ளெக்ஸ் மற்றும் சூப்பர் பாஸ்பேட் உரங்களை வாங்கி விவசாயிகள் பயன்படுத்தலாம். எண்ணெய் வித்துக்களில் சூப்பர் பாஸ்பேட் உரங்களை பயன்படுத்துவதால் அறுவடையின் போது மகசூல் அதிகரிப்பதோடு எண்ணெய் அளவும் உயர்கிறது. விவசாய மண்ணில் டிஏபி உரங்கள் உப்புத்தன்மையை அதிகமாக ஏற்படுத்துவதாக ஆய்வு முடிவுகள் தெரிவிக்கின்றன. ஆனால் சூப்பர் பாஸ்பேட் உரங்கள் டிஏபி உரங்களை விடவும் குறைவாகத்தான் உப்புத்தன்மையை ஏற்படுத்துகிறது. மேலும் சூப்பர் பாஸ்பேட் உரத்தை விடவும் டிஏபி உரங்களின் விலை இரு மடங்கு அதிகம் என்பதால் சூப்பர் பாஸ்பேட் உரங்கள் விவசாயிகளுக்கு நல்ல தேர்வாக இருக்கும்.